வணக்கம். தொண்ணூத்தாறு தத்துவங்களில் அவஸ்தை தத்துவத்தை நம்ம பார்க்க போகிறோம். அவஸ்தையில் வந்து ஒரு அஞ்சு வகையான நிலைகள் இருக்குது. அவஸ்தைனா வந்து நிலைகள்னு அர்த்தம். இல்லைன்னா அது ஒரு பிரச்சனை, அது சூழ்நிலை. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்கள்ல, என்னாச்சு, என்னதான் சூழ்நிலை, இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு கூட சொல்லுவோம். அப்போ அவஸ்தைனா நிலை, ஒரு நிலை. என்ன நிலைன்னா நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிரடக்கம், இப்படி அஞ்சு விதமான நிலைகள் வந்து நம்ம இருக்கோம். வாழும்போது நம்ம பிறந்து சாகிறதுக்குள்ளே இந்த மாதிரி அஞ்சு விதமான நிலைகளில் தான் நம்ம இருப்போம். எப்பயுமே மனுஷன் ஏதாவது ஒரு நிலையில் இந்த உடல் வந்து இருக்கும். நனவு அப்படிங்கிறது வந்து நம்ம ஏதாவது ஒரு முழிச்சிருக்கோம், செயல்பாட்டில் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம், கண் வந்து விழிப்பு நிலையில் இருக்குது, ஐம்புலன்களும் ஏதாவது ஒன்றை கவனித்து கொண்டு ஏதோ ஒரு வினையை செஞ்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து நனவு. கனவு, கனவுங்கிறது உங்களுக்கு தெரியும் எல்லாருமே. கனவு தூங்குறீங்க, தூங்கணுன்னே நீங்கள் ஒரு ஏதோ ஒரு வகையில் கனவு காண்றீங்க. கனவு காணும்போது என்ன ஆகுதுன்னா வேற ஒரு நிலைக்கே போயிடுறீங்க. ஆனால் அங்கே எல்லாமே நிஜத்தில் தான் நடக்குது. எல்லாம் அடித்தா வலிக்குது, சிரிப்பு வருது, பாம்பு கொத்துனா பயம் வருது, பதட்டம் வருது, வேகமாக இருக்கிறோம். எல்லா விதமான சூழ்நிலைகளும் அந்த கனவு கனவுல வந்து நடக்குது. எல்லாமே ரியலாக நடக்குது. ஆனால் அதை விட்டுட்டு நனவுக்கு வந்துட்டீங்கன்னு வைங்களேன், அது அவ்வளோதான், அதெல்லாம் புஸ்வானம், அது ஒரு மாயை மாதிரி போயிடும். அது வந்து நனவு. உறக்கம்னு நம்ம சொல்கிறோம். உறக்கம்னா இப்போ கனவே வரல, கனவே வல்லாமல் நீ தூங்கிட்டு இருக்க. தூங்கும்போது எந்த நிகழ்ச்சியும் நினச்சி பார்த்துக்கிட்டு இல்லாமல் பிளாங்காக தூங்கிட்டு இருக்க. கனவு இல்லை, எந்த நிகழ்ச்சியும் உனக்கு முன்னோட்டம் எதுவும் வரல, அறகுறை தூக்கம் இல்லாமல் சரியான தூக்கத்தில் இருக்க. இது வந்து உறக்கம்.
உறக்கத்தில் இன்னும் ரெண்டு ப இன்னும் ஒரு ரெண்டு வகை இருக்குது. என்னென்னா மயக்கம் இருக்குது, பிரமை இருக்குது. இந்த உறக்கத்தில் மட்டும் இன்னும் ரெண்டு வகை இருக்குது. என்னது? மயக்கம், பிரமை. இப்போ நீயா போய் கட்டிலில் படுத்து கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்ட, ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்ட, கனவு எதுவும் இல்லைன்னா அது உறக்கம். அதே சமயத்தில் உறக்கத்தில் நீ தூங்கிட்டு இருக்க, தூங்கி எந்திரிச்சு தூக்கத்துக்கு போயிட்டு கனவெல்லாம் எதுவும் வந்திருக்காது. தூங்கி எந்திரிச்சோம்னா நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். நம்ம எங்கே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரியாது, நமக்கு எங்கே இருக்கோம்னே தெரியாது. டக்குன்னு யோசனை பண்ணி பார்ப்போம், ஓ ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குமா, இங்கே இருக்குமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நினைவே அப்போ தான் வரும். அதுவும் வந்து ஒரு பிரம்மை, அதுக்கு பேர். அப்படி பிரம்மையாக ஆகிட்டோம், எங்கே இருந்தோம்னே தெரியல இன்ன வரைக்கும், அப்படி ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டோம். அப்புறம் விழிப்பு நிலையிலே இருக்கும், ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏதோ திடீர்னு ஒரு ஒரு சூழலில் ஒரு பதட்டமோ பயமோ ஏற்பட்டுச்சு, உடல்நிலையே பாதிச்சுது அப்படின்னா டக்குன்னு மயங்கி மயங்கிடுவோம். மயங்கி உறக்க நிலைக்கு போயிடுவோம். அது வந்து ஒரு உறக்கம்தான். விழிப்பு நிலையிலேயே உறக்கத்துக்கு போயிடுறது தெரிஞ்சு இந்த தன்னை அறியாமல் நம்ம தூங்க போகிறோம்னு வேறோம். இது வந்து என்னென்னா ஏதோ பண்ணிட்டு திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறது, அது ஒரு உறக்க நிலை தான். எப்படின்னா அதுக்கு பேர் தான் மயக்கம். உறக்கம் ஒன்று சொன்னோம் இல்லையா, அது மயக்கம். பிரமைங்கிறது எங்கே இருந்தோம்னே தெரியல. அதே சமயத்தில் உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க பாருங்களேன், சில பேர் விழிப்பு நிலையிலே பிரமை அடைஞ்சிருவாங்க, பிரமைக்கு போயிடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு வா வண்டியில் ஏற போவாங்க. ஏற போகும்போது காலை தூக்கி வைப்பாங்க, நினைவெல்லாம் இருக்கும், காலை தூக்கி வைக்க முடியாது, அப்படியே முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான், அப்படியே ஸ்டக் ஆகிடுவாங்க பாடியை. அதுதான் வந்து பிரமை. சில பேர் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படியே இருப்பான், யோசிக்கிறானா என்ன பண்ணுறானே தெரியாது. முதுகில் யாராவது டம்முன்னு தட்டுன்னு என்னடா அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படிம்பா. அது வந்து பிரமை. அது விழிப்பு நிலையிலையும் வரும், உறக்க நிலை கனவு உறக்க நிலையிலையும் பிரமை வரும். மயக்கங்கிறது அந்த தானாக மயங்கி போயிட்டோம்னா அந்த உறக்க நிலையை போயிட்டு அடைஞ்சிருவோம், அதுவும் மயக்கம். ஆனால் ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு அடிபட்டுச்சு ஏதாவதுன்னா டைங்கன்னு மயங்கிடுவோம், அது மயக்கம். அது மயக்கமும் பிரமையும் வந்து க நனவுலேயும் வரும், உறக்க நிலையிலையும் வரும். ஓகேவா? இப்போ கனவு, நனவு, கனவு இது ரெண்டு முடிஞ்சுது. அப்புறம் உறக்கம். உறக்கத்தை தான் சொன்னேன். மயக்கமும் பிரமையும் இந்த ரெண்டு நிலையிலையும் வரும், நனவுலையும் வரும், உறக்கத்துலேயும் வரும். அடுத்து பேருறக்கம். ரொம்ப தூங்கிட்டான், பேருறக்கம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடியெல்லாம் இந்த அறிவியல் வர்றதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, பேருறக்கம்னா செத்துட்டான், ஆள் மூளைச்சாவை அடைஞ்சிட்டான், ஆனால் உயிர் இருக்குது. அது வந்து பேருறக்கம். பேருறக்கம்னா என்னென்னா ஆன்மா நம்மளை விட்டு போயிடும், உயிர் மட்டும் இருக்கும், இதயம் துடிக்கும், எல்லா வேலையும் எல்லாம் பர்ஃபெக்டாக இயங்கிட்டு இருக்கும். ஆனால் என்ன இருக்காது, உசுறு இல்லை. ஆள் செய்ய உசுறு இருக்குது, ஆனால் ஆள் செயல செயல்பாடே இல்லை. கோமா கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான், கோமாவில் இருக்கார் அஞ்சு வருஷமாக அப்படிம்பாங்க. அப்போ அது வந்து பேருறக்கம். அந்த ஆன்மா எப்போ வரும்னு தெரியாது, ஆனால் வரும், வராமல் அப்படியே போனாலும் போனது தான். ஆனால் கண்டிப்பாக அந்த உயிரோட எல்லை முடிஞ்ச பிறகு அவங்க இறந்துருவாங்க. அந்த ஆன்மா வந்துட்டு அந்த ஒரு இதை பண்ணிட்டு தான் போகும் மறுபடியும். அந்த உயிரை வந்து உயிரடக்கம் பேருறக்கத்தில் போயிடுச்சுன்னு வைங்களேன், ஆன்மா அப்படியே கோமாவிலேயே இருந்து சாகிறவனு இருக்கான். அதுக்கு வந்து கோமாங்கிறது அந்த பேருறக்கம். பேருறக்கம் எப்போ கனவுலேயும் வரும், நனவுலேயும் வரும், மயக்கம் போட்டாலும் வரும் அந்த பேருறக்கம். பார்த்திங்களா, ஒவ்வொன்றும் படிநிலையாக அது அப்படியே விரிவடைஞ்சிக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் தான் உயிரடக்கம். உயிரடக்கம்னா நிரந்தரமாக ஆன்மா போயிடுச்சு, ஆள் வந்து இறந்துட்டார். அவரை வந்து பேர் சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவர் இறந்துட்டார், கொத்தனார் இறந்துட்டார், ஃபைனான்ஸ்காரர் இறந்துட்டார், ஆட்டோக்காரர் இறந்துட்டார், அதை து அந்த மாதிரி சொல்லி சொல்லுவாங்க, பேரை சொல்லி இறந்துட்டார், அவர் இறந்துட்டார், முடிஞ்சு. அது உயிரடக்கம். அப்போ கனவு, நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிரடக்கம். நனவுலையும் உறக்கத்துலேயும் மயக்கமும் பிரமையும் வரும். அதான் புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் புரிஞ்சு வாழ்க்கையில் நம்ம என்னென்ன நிலையில் ஒரு மனுஷன் இருப்பான், இருக்க முடியும், நமக்கு எந்தெந்த மாதிரி சூழல்லாம் நம்ம என்னென்ன நிலையில் நம்ம வாழ்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நன்றி. அடுத்த மீண்டும் சந்திப்போம்.